Hello viewers, welcome to V K Construction. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க ஒரு சூப்பரான two B H K individual ஹவுஸை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டை பற்றினா ஃபுல் டீட்டெயில்ஸுமே நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம விகே கன் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு சொந்த வீடு வாங்குறதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா full and fully construction videos மட்டும்தான் அப்லோட் பண்ணிட்டு இருப்போம். ஸோ உங்களுக்கு நம்ம சேனல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இல்லைனாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேஷன் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் Veppampattu தான் வரும். ஸோ இந்த லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக ரெண்டு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கோம் சவுத் ஃபேஸிங்கில். ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வீட்டோட மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே போர்ட்டிகோ தான். போர்ட்டிகோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினெட்டுக்கு ஒன்பது வரும். லெஃப்ட் சைடில் ஸ்டேர் கேஸுக்கு இருக்க ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸ் டைப்பில் ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இபி பாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோலேயே வந்து அமைஞ்சிருக்கு. பிவிசி டோர் வச்சு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிவேஷன் டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் ஒரு நல்ல அழகான டிசைனில். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெட்ரூம் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஹெட்ரூமோடு சேர்த்தா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்துடும். இந்த வீட்டோட மெயின் மெயின் டோருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கிரில் கேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டோட மெயின் டோர் ப்ளஸ் மெயின் வாசக்கால் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி டீ குட்டில் தான் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட main gate main door open பண்ணி உள்ளே என்ட்ரானோடனே லிவிங் ஹால் தான். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினாலரை வரும். ஹாலோட சீலிங்கில் ஒரு அழகான டிசைனில் ஃபால் சீலிங் டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கு சூட் ஆகிற மாதிரி பெயிண்டிங் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிக்கான வந்து செல்ஃபும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜை ரூமுக்கான செல்ஃபும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து அடிஷ்னலாக பிவிசி டோர் யூஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஜன்னல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி யூபிவிசியில் தான் பிளான் பண்ணியிருப்போம். இந்த வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பை டூ அப்படின்ற டைப்பில் டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்போம். இப்போ பார்த்துட்டு இருக்குது பூஜை ரூமுக்கான செல்ஃப் தான். ஸோ நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸ் பட்ஜெட் வரைக்குமே இண்டிவிஜுவல் ஹவுஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஸ்டேஷன் நியர்பைலேருந்து, அதாவது Veppampattu ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேருந்து ஒரு த்ரீ கிலோமீட்டர் சரௌண்டிங் வரைக்குமே பட்ஜெட் வைஸாக நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஹவுசஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது இப்போதைக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து வரும். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா லேப்டாப் ப்ளஸ் செல்ஃப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசி டோர் வச்சு கவர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போது cupboard work full and fully வந்து பண்ணி கொடுக்குற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து கபோர்டு ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருப்போம். நிறைய பேர் ரெடி டு மூவ்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் எல்லாமே முடிச்சு ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்குது வீட்டோட பெட்ரூம் தான். பெட்ரூமோட ஒன் சைடு வாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் டிசைனிங் வந்து கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து பெட்ரூம் சீலிங்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் டிசைன் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஹால் ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷனுக்கான பாயிண்ட்டும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து வாஷ் பேஷனும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்குது வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு ஒன்பது வரும். வெஸ்டர்ன் கிளாஸ் செட்டப்பில் அட்டாச்சு பாத்ரூமோட வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வெளியே ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். ஒரு பெட்ரூம் மட்டும் உள்ள உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். ஸோ இந்த பெட்ரூமுக்குமே உள்ள சீல் சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் லேப்ட் செல்ஃப் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசி டோர் யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். பாத்ரூமோட டோர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிவிசியில் தான் வந்து பண்ணி கொடுத்துருப்போம். பெட்ரூம் டோர்ஸ் பொறுத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் தான் வரும். ஸோ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் முன்பணம் இருந்தால் போதும். பேங்க் லோன் வசதி மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே நாங்கள் லோன் பண்ணி கொடுக்குறோம். ஸோ லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே நம்மகிட்ட நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவைலபிள் இருக்குது. சப்போஸ் லேண்ட்லேயே புக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரணும் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணி கொடுக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது கிச்சன் தான். கிச்சன் சைஸ் ஒன்பதுக்கு ஆறு வரும். ஸோ ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃப் கபோர்டு ப்ளஸ் வந்து லேப்டாப் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம விகே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் அஸ்.